என்ன சித்தி, என்ன இப்படி உட்காந்தாச்சே? என்ன சாப்பிட்டாச்சா என்ன? முகத்துல ஒரு சிரிப்பு கலை தாண்டவம் ஆடுது. என்ன உங்க பொண்ணு எதுவும் வந்திருக்கா என்ன? ஒரே ஹாப்பியா இருக்கியே. ஏ லட்சுமி, வா லட்சுமி, சும்மா இருந்தாலே உட்காந்தேன் காத்து வாங்கிக்கிட்டு வா உட்காரு. அப்புறம் சித்தி, சின்ன பொண்ணு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தா, என்ன சாப்பிட்டிய? நல்ல கார காரமா இட்லி வச்சு நல்லா சட்னி வச்சு கொடுத்துருப்பா இருக்க. முகத்துல இருக்க கலையை பார்த்தா நல்லா சாப்பிட்டுட்டு ஹாயா உட்காந்துருக்காப்புல இருக்கு. என்ன இட்லியா தோசையா? ஆ யாரி ஆண்டி லட்சுமி வீணாமனவளே, அடி என்னடி சாப்பாடு செய்கிறாளுவ? ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சு கொடுத்தா அதுக்கு பேர் என்ன? நெட்ட ஆம்பலட்டா இல்லை பெட்ட ஆம்பலட்டா? அது ஒன்று செஞ்சு கொடுத்தாடி என்னமோ வந்து வெங்காயத்தை பறக்க பறக்க நறுக்குனா, அப்புறம் வந்து முட்டையெல்லாம் போட்டு ஊற்றுனா, அதில் வந்து 4 உப்புக்கல்ல போட்டா, அப்புறம் வந்து இந்த தூண்டு மிளகாத்தூளை வீசுனா அதில், அப்புறம் வந்து நல்லா குழப்பி விட்டா. அதை சொல்ல மறந்துட்டேன், 4 வெங்காயத்தை போட்டு நறுக்குனாடி. நறுக்கி அதுக்குள்ளே கொட்டி ஒரே என்னமோ அந்த ஒரு கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி வச்சிருக்கா பாரு கரண்டி, அதை போட்டு கொழக்கு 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 முழக்கு கலக்கு முழக்குன்னு ஒரே கலக்கு தான். கலக்குனா அப்புறம் என்னமோ பண்ணனா, அப்புறம் நல்லா ஒரு சிலோ சட்டியில் ஊற்றி இந்த பிரெட்டை அங்கிட்டும் இங்கிட்டும் என்னமோ போட்டா தோசை கல்லில் திருப்பி போட்டு அந்த பிரெட்டை தூக்கி நனைச்சி போட்டு இந்தாங்க போட்டு முழங்குங்கானு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாடி. ஐயையோ, அதை எடுத்து வாயில வச்சா ஒரே கோமட்டலு, வாயில பப்பனா உள்ள இறங்குவானாங்குது. ஐயையோ, இங்கிட்டும் போக மாட்டேது அங்கிட்டும் போக மாட்டேது. கொடுத்துப்புட்டு அங்கனையே நிக்கிறாடி. அந்தால போவான்னு பார்த்தாலும் தொலைய மாட்றா, அங்கனே நிக்கிறா. நமக்கு வீசவும் முடியல, முழுங்கவும் முடியல, மெல்லவும் முடியல. ஐயையோ, அதெல்லாம் ஒரு சாப்பாடா? அது செமிக்க முடியாம நான் வெளியில வந்து நின்றுக்கிட்டு எப்படா வாந்தி வரும்னு நின்றுக்கிட்டு இருக்கிறேன். நீ வந்து நல்ல காரசாரமா இட்லி சாப்பிட்ருக்கியான்னு கேட்குற. அடி பொழப்படுத்தவளை. ஐயையோ சித்தி, அப்படியா? இப்ப எங்க சின்ன பொண்ணு போனா? ஆளே காணோம். எங்க ராணிய காட்டுக்கு போயிட்டாலோ? நான் அந்த இருந்துட்டு தானே வாரேன், அங்க காணு அப்படின்ட்டு சும்மா அங்கனே எனக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பைத்தியமே பிடிச்சி போயிரும் இருக்கு. சரின்ட்டு தான் நான் இந்த சைடு வந்தேன், சின்ன பொண்ணை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு. அவ எந்த அடப்பட போடத்தை போனாலே தெரியலடி. அவ எங்க நேரம் அடப்பட்டு கிடக்குறாளோ, அவ நெட்டக்காலை வச்சுக்கிட்டு நவட்டி நவட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறா. எங்கேயாச்சும் அடப்பட்டுட்டு வருவா.
நெஞ்சோரமா வந்தாளம்மா ஒரு மின்னல் பொழுதிலே உன் காதல் என்னை இழுக்க என் காதல்.
என்ன லட்சுமி அக்கா, என்ன என் பேர அடிபடுத?
ஐயோ, இவ இப்ப வந்தா அவ பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டிருப்பாளோ? அப்படி என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் இவ கேக்குறதுக்கு? வரட்டும் சின்ன பொண்ணே வா, உன்னைய பத்தி பேசல சின்ன பொண்ணே. அட இழிச்சே காட்டி கொடுத்துறாத லட்சுமி, அவ கண்டானா நம்மள தூக்கி போட்டு பந்தாடிட்டு போயிருவா. ஏ அவளே சவட்டி தள்ளிக்கிட்டு காலை பத்தியா எப்படி இழுத்து வச்சுட்டு வந்திருக்கிறான்னு. அவ எந்த போய் தொலைஞ்சு போய் வந்திருக்கிறாளோ தெரியல, இவ யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
என்னமோ நான் செஞ்சு கொடுத்த பிரெட் ஆம்லெட்டை பற்றி பேசின மாதிரி எனக்கு காதில் விழுந்துச்சு.
ஐயையே, இவ பாட்டு பாடிட்டு காலை போட்டு நவட்டிக்கிட்டு வந்தா. ஐயையே, இதெல்லாம் காதுல வாங்கிட்டு வந்திருக்கிறான்னு நம்ம யாரு கண்டோம்? இன்னையோட சித்திக்கு சோறு தண்ணி இல்லாம போட்டு கொல்ல போறா. ஏ சின்ன பொண்ணு, வந்த காலை எடுத்து வச்சு நேரம் நின்று சின்ன பொண்ணு, எதுக்கு வந்த அளவ வராததுமா பேதியில போவ நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன். உன் சாப்பாட்டை குத்த சொல்ல முடியுமா? நீ சாப்பாடு பெசலிட்டு இல்ல, பெரிய நீ குக்குல, நீ குக்கு தானே, உன் சாப்பாடை குத்தம் சொல்லுவேனா? நீ என்ன சாப்பிட்டாலும் என்ன கொடுத்தாலும் நான் வாங்கி போட்டு முழுங்குவேன். எனக்கு செமிக்காதுன்னு சொல்ல முடியாது, எனக்கு நல்லா செமிச்சு போயிடும். ஆனால் அந்த ஆள ஒரு சுடு தண்ணியை ஊற்றுனா நல்லா செமிச்சு போகுது. அதை விட்டுட்டு உன் சாப்பாடை குத்தம் சொல்லுவானா? ஐயோ, திங்கிற சோத்துக்கு வேட்டு வச்சுட்டாளே இந்த லட்சுமி. நம்ம இவகிட்ட சொல்ல போய் அவ கேட்டுக்கிட்டு இன்னைக்கு திங்கிற சோத்துக்கு வேட்டாய்விட்டே. சின்ன பொண்ணு, உன் சாப்பாடை பற்றி எதுவுமே சொல்லலை. உன் சவட்டக்காலை கொண்டுட்டு போய் ஒரு காப்பி தண்ணி கொண்டாந்து கொடுமா தாயே.
அந்த பயம் இருக்கட்டும் பார்த்துக்குங்க. ஏ லட்சுமி அக்கா, என் மாமியார் கிளவிட்ட வத்த வச்சுட்டு போலாம்னு உட்காந்துருந்திய, தூக்கி அந்தால எரிஞ்சு போடுவேன் அந்த குதலா.
எனக்கு இதுதான் வேலை பாரு, வீடு வீடா வத்தி வைக்கிறது. அந்தால போய் தொலைடி சின்ன பொண்ணு, பேதியில போவேன். பேதியில போவானே. சட்டி பானையெல்லாம் உருட்டுறா உருட்டுறா உருட்டுறா, என்ன சமைக்கிறான்னு தெரியல. வயித்த பசி குடலா புடுங்கிட்டு வருது. சட்டி பானை உடைக்கிற சத்தம் மட்டும்தான் கேட்குது வீட்டுக்குள்ள.
இங்கே இருங்க ஆண்டி, எங்கே உங்கள் சின்ன பொண்ணு மருமவ எங்கே போனா? அவ என்ன குழுவுக்கு வரவே இல்லை. அவள் தான் குழு லீடர், அது தெரியுமா உங்களுக்கு? ஆ.
என்னது குழு லீடரா? அவ என்கிட்ட குழு எடுத்ததை சொல்லலை, குழு லீடருங்கிற. என்ன குழு லீடரு? எப்போ குழு எடுத்தா? இந்த வைக்க வைக்க பரே வச்சு கொளுத்தி விட்றோம் கொளுத்தி. இந்தால நின்றுக்கிட்டு என்கிட்ட சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. என் மருமவ என்ன இருந்தாலும் என் மேலே கோவம் இருந்தால் என்னை தூக்கி போட்டு பந்து அடித்தாலும் சரி, எந்த விஷயத்தையும் ஒழிக்க மாட்டா மறைக்க மாட்டா, என்கிட்ட சொல்லி விடுவா.
ஏய் வைக்க பாரு, இங்கே வந்து கொளுத்தி போட்டு போலான்னு நினைச்சா உன் தலையில கொளுத்தி விட்டுருவேன். மரியாதையை ஓடி போயிரு. இங்கே வந்து நின்றுக்கிட்டு இந்த இழுத்து பேசிக்கிட்டு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. சிரிப்பா சிரிச்சு போயிடுவேன்.
ஆண்டி, உங்களுக்கு தெரியலை பேருக்கு உங்கள் சின்ன பொண்ணு உங்ககிட்ட உங்கள் மருமக சொல்லலை. அவள் தான் குழு லீடராக போட்டிருக்கோம். காசெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாளா இல்லையா? கொஞ்சம் உங்கள் சின்ன பொண்ணை கூப்பிடுங்க, நான் வந்து அவகிட்ட கேட்டுட்டு நான் கிளம்புறேன்.
இல்லை இல்லைங்கிற எகத்தாலும் நின்று பேசிக்கிட்டு இருக்கா. இந்த கூப்பிடுறாயிரு, கூப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொன்னா இங்கே உட்கார வச்சு மண்ணெண்ணெய் ஊற்றி நல்லா கொளுத்தி விட்டுருவேன். ஓ வைக்க பாரு, மண்ணெண்ணெய் ஊத்தாமலே எந்தால எரியும் தெரியுமா? வைக்க பாரு, பார்த்துக்கப்ப. ஏ சின்ன பொண்ணே, இலே இலே சின்ன பொண்ணே, இல்லை வெளியில வரியா? நான் உள்ள வரவா? உள்ள வந்தனா சிரிப்பா சிரிச்சு போயிடும். பானை சட்டியெல்லாம் உருட்டுறா உருட்டுறா உருட்டுறா, இன்னும் சமைச்சிட்டு வெளியில வந்த பாடு இல்லை.
அட என்ன இடி விழுவ, எதுக்கு இப்படி அலறியானா? ஆ என்ன இதாக உளுந்து பீத்து, இடியா உளுந்து பீத்து உங்கள் தலையில் என்ன அலறு அலறிய? ஆ நீங்களும் அடுப்பில் ஒரு வேலை பார்க்க முடியா, என்ன பார்த்தாலும் பார்க்க விட்றதில்ல. என்ன இளவு, எதுக்கு கூப்பிட்டியப்ப?
ஏய் இந்தாப்ல குழு எடுத்திருக்கியாம்ல, குழுவு என்னமோ குழு லீடராம்ல நீ. காசு கீசு கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு இங்கே வந்து கேட்டுட்டு இருக்க வைக்க போரு. ஆ என்ன லீடரா என்ன? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
வியாதியில் போவானே. ஐயய்யோ, இவ வந்து என் மாமியார்களை வீட்டை போட்டு கொடுத்துட்டாளே, கிழிச்சு நாட்டி விடுவாளே என்னைய. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே இப்போ. என்ன பண்ணுறது, என்ன சொல்லி சமாளிக்கிறது? எத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, குழு குழுவுன்னு இந்த பொக்கவாய் வந்து இங்கே உளறிக்கிட்டு கிடக்கு. அட முழுகட்டு மூதி, இங்கே வந்து இவள்கிட்ட சொல்லுவேன். ஒரு போனு இளவு அடித்து தொலைஞ்சான்னா வைக்க போட்டு கொளுத்த. ஐயோ, என் மாமியார் கிளவிட்டு சொல்லிவிட்டேன், இன்னைக்கு என்னைய கிழிச்சு நாட்டி எடுத்துருவாளே. ஏட்டி வைக்க போகிற என் மாமியார் கிளவிட்டு நான் சொல்லவே இல்லை, நீ வந்து இப்போ போட்டு விட்டியா? இன்னைக்கு போ, இன்னைக்கு செத்த இன்னைக்கு போ, உன் காசை கொண்டுட்டு வர வைக்க போகிற போய் தொலை. சின்ன பண்ணே சார் வந்து 10 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க, சீக்கிரம் வந்துரு. ஆமாம் வந்துரு வந்துருன்ட்டு போய் தொலை, முதல்ல போய் தொலைடி, இடத்த காலி பண்ணி தொலை, இந்த தலை செத்து போவ நீ. அப்பாடா எப்படியோ இவளை துரத்தி அடிச்சாச்சு. ஐயோ இந்த பக்கத்து பார்த்தா அந்த கிழவி மூஞ்ச பார்த்தாலே பயங்கரமாக இருக்கே, இன்னைக்கு கிழிச்சு நாட்டிடுவாளே நம்மள. ஜோலி முடிஞ்சிட்டு போ, என்ன இருந்தாலும் பார்த்துப்போம்.
ஏய் ஏர்ல, ஏய் இந்தாளா, சின்ன பொண்ணே, தாடி காலத்து உழுவுதா இல்லையா? திரும்ப இந்தாட.
எத்தே இந்த அளவு போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறத, முதலேருந்து வயிற்று பசி குடலை பிடுங்குதுன்னு இல்லை, இப்போ எடுத்துகிட்டு வர இந்த போட்டு குடலில் அடைச்சிக்குங்க.
ஏய் நான் சேதி கேட்க நின்னுடி. ஏட்டி
நேரம் இல்லை, நேரம் இல்லை, டைம் இல்லை. ஏ ஓடிரடி சின்ன பொண்ணு, மாமியார் கையில் ஆப்பிட்ட சட்னி வச்சிருவா அன்னைக்கு.
அப்பா ரெண்டு கூட தண்ணி எடுத்துட்டு வரதுக்குள்ள என்னமா மூச்சு வாங்குது. இப்போ எப்போ இவ்வளவு தண்ணி தான் உருளாளுவலா? நம்ம ஆடு மாடை வச்சுருக்கோம், தண்ணி தேவைப்படும். இவ்வளோ ஆடு மாடு இல்லாத போய் என்ன தண்ணி தேவைப்படுது? நம்மளால போட்டி போட்டுக்கிட்டு பிடிக்கிற அளவு இந்த ரெண்டு குடம் கொண்டு வரதுக்கே என்ன பாடாக இருக்குது. எப்பா களைச்சி களை தாங்கி வருதே. ஏட்டே பூமாரி, ஏட்டே ஏட்டே, ஒரு புள்ளைய கூட காணும். ஒரு எல்லாம் அடக்கம் பண்ணியிருக்கு வீட்டுக்குள்ள. சீ, என்ன தொலைவம்மா இது. எப்பா செம்மையா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் இறக்கி வைப்போம். கொஞ்சம் காலையார உட்காந்துருந்துட்டு அப்புறம் போய் தொலைவோம். இவளோட மல்லுக்கு போகிறதுலே நம்ம பாதி பிராண போயிருது. இந்த ஆட்டு மாட்டோட வெயில்ல என்ன அழைச்சா அலைய வேண்டியதாக இருக்கு. எப்போ இந்த ஆட்டு மாட்டை கொடுத்துருவோம் பார்த்தாலும் அது இல்லைன்னாலும் பொழப்பு ஓட மாட்டுது. அதை வச்சுக்கிட்டும் இந்த வெயிலில் சுத்த முடியலை. என்ன பாடா இருக்கு. இந்த தண்ணியை கொண்டு போய் இந்த மாட்டுக்கு ஊற்றுவோம். அது என்ன கத்து கத்துது. இந்த வாரேன் வாரேன்.
ஏட்டி என்னடி புலம்பிக்கிட்டு கிடக்குற? புலம்பல் சுத்தம் எங்களை தூங்க விட மாட்டுது.
ஆமா, உங்களுக்கு தூக்கம் தானே முக்கியம். போய் தூங்கிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன? நான்லாம் ஆடு மாடை வச்சுக்கிட்டு சிரிப்பா சிரிச்சு நிற்கிறேன். அவங்கள்ட்ட தண்ணிக்கு போய் லோ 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 லோன்னு அடப்பட்டு வாரேன். உங்களுக்கு என்ன? தூக்கம் தான் முக்கியம். போய் தூங்குங்க. அந்த ஆளை எங்கேயாச்சும் கொண்டாந்து தண்ணி கோரி கொண்டாந்து வைப்பேன். நல்லா குளிச்சு விட்டு நல்லா கிளம்பலாம் நீங்கள்.
ஏ அப்போ காலையிலே இந்த பத்திரவாளிகிட்ட வாயை கொடுத்து தப்பிக்க முடியாது. சோறு வைக்க மாட்டான் நமக்கு. ஆஃபீஸுக்கு கிளம்புறதுக்கு நம்ம போயிடுவோம்.
தோழகட்டை இந்த ஏதாச்சும் பேச எடுத்தா போதும், அந்த ஆளை பறந்து சிட்டு சிட்டா போயிடுறது. இனிமேல் அந்த ஆளை அடுப்படி இடலாம் அந்தந்தந்தபடி கிடக்கும். எந்த நாதி இருக்கு நமக்கு பார்த்து கொடுக்க? போய் நம்ம தான் பார்க்கணும். போய் பார்ப்போம். இந்த ஆளை பெற்று வச்சிருக்கேன் ஒரு பொம்பளை பிள்ளைன்னு பேரில். அது இன்னும் தூக்காரையை விட்டு எந்திரிச்சு வந்திருக்காது. போய் டீ தண்ணியை போட்டு அது மோரையில் கொண்டு ஊற்றுவோம்.